ஹலோ விவேஸ், மிதுன ராசி 12 ராசிகளில் மூன்றாவது ராசி மிதுனம். மிருகசீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாத்திரை மற்றும் புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இவர்கள் தங்களது பெயர்களில் கா, கா, கி, கு, ஞ, சா, கே மற்றும் கோ என்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்கள். இவர்களது குணாதிசயமே அலாதியானதுதான். மிதுனத்தை ராசியாகவும் லக்கணமாகவும் கொண்டவர்கள் கலைத்துறையினராகவும் யாரிடமும் எளிதில் பழகிவிடும் தன்மை கொண்டவராகவும் இருப்பார்கள். சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பவர்களின் நட்பு வலயத்தில் இருக்கும் இவர்கள் மதிநுட்பமும் புதுமை சிந்தனையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இரட்டை முகம் கொண்டவர்கள் இவர்கள். பொறுப்பற்றவர்கள், பொறுமையற்றவர்கள், பரிசோதனை முயற்சிகளில் ஈடுபடுபவர்கள், புதிரானவர்கள் என இப்படி பல குணங்களால் மிதுனராசிக்காரர்கள் அறியப்படுவார்கள். ஆனால் உண்மையில் மிதுனராசிக்காரர்களின் குணம் இது எதிலும் அடங்கிவிடாது. இவற்றையெல்லாம் கடந்ததாக இருக்கும். மிதுனராசிக்காரர்கள் இரட்டை முகம் கொண்டதாக கூறுவதெல்லாம் தவறான கண்ணோட்டம். உண்மையில் நாம் அன்றாடம் அணியும் பல்வேறு முகமூடியை தான் அவரும் அணிகிறார். அவர் ஊர் சுற்றுவதோ, பொறுப்பில்லாமல் அல்லது பொறுமையில்லாமல் இருப்பதோ பெரும்பாலும் அவரது வயது மற்றும் சமூக நிலையினால் உருவாகப்பட்டதாகும். மிதுனராசிக்காரர்கள் இளம் வயதினர் தான் அதிகம் பொறுமை இல்லாமல் இருப்பார்கள். எது எப்படி இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் இவர்களது ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல பெண்களும் ஆண்கள் விஷயத்தில் தனக்கான துணையை தனது கவர்ச்சியால் எப்படி தனக்கு அடிமைப்படுத்தி வைத்திருப்பது என்பதில் இவர்கள் கில்லாடிகளாக இருப்பார்கள். அருமையான யோசனைகள் எப்போதும் ஏராளமாக இவர்களிடம் இருக்கும். இதனால் இவருடனான வாழ்க்கை ராட்டினம் சுற்றுவது போல தொடர்ந்து மாறக்கூடியதாக ஏற்ற இறக்கங்களுடன் இருக்கும். கூட்டத்தில் மிதுனராசிக்காரர்களை கண்டறிவது கொஞ்சம் கடினம்தான். கேளிக்கை, விருந்து போன்ற நிகழ்ச்சிகளில் அங்கிருக்கும் மிக அழகான பெண்ணின் அல்லது ஆணின் கவனத்தை கவர மிதுனராசிக்காரர்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பதை காணலாம். ஆனால் மிக நுட்பமாக முடிவை பற்றி கவலை இல்லாதவர் போல அவர் அதை செய்து கொண்டிருப்பார். பல சமயங்களில் அவர் விரிக்கும் வலை வேலை செய்துவிடும். இதற்கு ஒரு கதை இருக்கிறது. பார்ட்டி ஒன்று துவங்கிய பின் வேக வேகமாக வந்து சேர்ந்த முல்லா அழகான ஒரு இளம்பெண் ஒருத்தியின் அருகில் போய் நின்று கொண்டு, நல்ல வேலை எப்படியோ காப்பாற்றி விட்டேன் என்று அவள் காதில் விழும்படி முணுமுணுத்தார். திடீரென மயங்கி விழுந்த நண்பனை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு நேராக வருகிறேன் என விளக்கம் கொடுத்தார் அவர். ஏன், என்ன நடந்தது என்று கேட்ட அந்த பெண்ணிடம் மிக சவகாசமாக விவரிக்கத் தொடங்கினார் அவர். பல பெரிய மனிதர்களை தெரியும் என்று நான் சாதாரணமாக சொன்னதை என் நண்பன் நம்ப தயாராக இல்லை. டெண்டுல்கரை தெரியுமா என்றான் சவாலாக. உடனே அவனை நான் கிரிக்கெட் மைதானத்துக்கு அழைத்து போனேன். விளையாடி கொண்டிருந்த டெண்டுல்கர் மட்டையை போட்டுவிட்டு ஓடி வந்து என்னை கட்டிக்கொண்டு எப்படி இருக்கிறாய் என்று விசாரித்தார். நண்பன் திகைத்து போனான். இது தற்செயலாக நடந்திருக்க வேண்டும் என்ற அவன், உனக்கு ரஜினிகாந்தை தெரியுமா என்றான். அடுத்ததாக ரஜினி வீட்டுக்கு நண்பனை அழைத்து போனான். அவர் வீட்டு வாசலில் அவரை பார்க்க கூட்டமான கூட்டம். நண்பனை அங்கே நிறுத்திவிட்டு கூட்டத்தில் வழி பண்ணி கொண்டு உள்ளே போனேன். சற்று நேரத்தில் வீட்டு பால்கனிக்கு ரஜினி வந்தார். தோளில் கை போட்டபடி, யார் தோளில், வேறு யார் தோளில், என் தோளில் தான் என்றார். கீழிருந்து பார்த்து கொண்டிருந்த நண்பன் மயக்கமானான். உடனே அவனிடம் ஓடிச் சென்று தண்ணீர் தெளித்து எழுப்பி என்ன ஆயிற்று என்று கேட்டேன். நான் சாதாரணமாகத்தான் இருந்தேன். பால்கனிக்கு நீங்கள் வந்ததும் பக்கத்தில் இருந்தவர் முல்லாவை தெரிகிறது. ஆனால் அவர் பக்கத்தில் அது யார் என்று என்னை கேட்டதும் தான் எனக்கு மயக்கம் வந்தது என்றான் அவன். பெண்களை அல்லது ஆண்களை கவர இது போன்ற மாயவலைகளை விரிப்பது என்பது மிதுனராசிக்காரர்களுக்கு தண்ணீர் பட்ட பாடு. இந்த ராசிக்காரர்கள் மேன்மையான வகையில் ஆக்ரோஷ வகையினர் என பிரிப்பது உண்மையிலே கடினமான காரியமாக இருக்கும். எல்லோருமே மிகவும் துருதுருவென இருப்பார்கள். முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை முகம் கொண்டவர்கள் என்றுதான் அநேக பேர் சொல்வார்கள். அது உடன்பாடு இல்லாத கருத்தாகும். உண்மையில் நம்மில் அநேக பேர் அத்தகைய வகைதான். அவர்களுக்கு அந்த பண்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறது, அவ்வளவுதான். யாரும் ஏற்கும் வகையில் பேசக்கூடியவர், அத்துடன் அறிவும் திறமையும் படைத்தவர் என்பதால் மிதுன ராசிக்காரர்கள் பெண்களுக்கு அல்லது ஆண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவர் எளிதில் உறவு சிக்கலுக்குள் சிக்க மாட்டார். பெண்களுடனான பழக்கம் இவருக்கு பிடிக்கும் என்றாலும் கூட ஒரு பெண்ணுக்கு இறுதி வரை வாழ்க்கை துணையாக வருவது என்கிற சிந்தனை இவருக்கு எளிதில் வராது. அல்லது ஆணாக இருந்தாலும், காதலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அல்லது வேலையாக இருந்தாலும் சரி, மிதுனராசிக்காரர்கள் பொறுத்தவரை அவர்கள் புத்திசாலிகளாக இருப்பார்கள். சவால்கள் அவர்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். பல கலைத்திறன் உண்டு. பேசுவதிலும் விருப்பம் உள்ளவர் என்பதால் எப்போதும் இவரை சுற்றி நண்பர்கள் கூட்டம் இருக்கும். மக்கள் விரும்பும் மனிதரான இவருக்கு கேளிக்கைகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வது விருப்பமான விஷயமாக இருக்கும். அவரது சிறந்த குணங்களை பொது நிகழ்ச்சிகளில் மற்றவர் பார்க்க முடியும். அறிவு தேடல் கொண்ட மிதுனராசிக்காரர்கள் இயல்பாகவே அனுபவமும் பயணமும் வாழ்க்கையோடு ஒன்றிய விஷயங்களாக இருக்கும். பயணமும் பொழுதுபோக்கும் இவருக்கு ரொம்பவும் பிடித்த விஷயங்களாக இருக்கும். வாழ்க்கையை அதன் முழு எல்லைக்கும் அனுபவிக்க தெரிந்தவரான இவருக்கு சாகச விருப்பமும் இருக்கும். ஆயினும் இந்த ராசியைச் சேர்ந்த சுமார் 20% பேர் தங்களுக்குள் முடங்கிக் கொள்வராக இருப்பார்கள். தேர்ந்தெடுத்த நண்பர்களை மட்டும் கொண்டிருப்பார்கள். மனித இயல்பை புரிந்து கொள்வதில் மிதுனராசிக்காரர்களுக்கு அலாதி விருப்பம். அறிவுக்கான அடங்காத தாகத்தில் இருந்துதான் இது தோன்றுகிறது. இவர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு தனிநபரும் ஒரு அவிழ்க்கப்பட வேண்டிய புதிர்தான். ஒரு புதிரை அவிழ்த்து விட்டால் அடுத்த புதிரை கையில் எடுத்து கிளம்பி விடுவார்கள். அதேபோல் அவருக்குள் ஒரு நாடோடி குணம் இருந்து கொண்டிருக்கும். மாற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார். பட்டாம்பூச்சி ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவிற்கு இடம் மாறுவது போல மாற்றம் நிகழ வேண்டும் என்பது இவரது கருத்து. இது பெண்கள் விஷயத்திற்கென குறிப்பாக சொல்லப்பட்டதல்ல, வாழ்வின் எல்லா அம்சங்களுக்கும் பொருந்தும். பன்முகத்தன்மை பொருந்திய இவர் தன்னை எந்த சூழ்நிலைக்கும் சரி செய்து கொண்டு அதிலிருந்து மிக சிறந்த முடிவுகளை பெறுவதற்கு முயற்சி செய்வார். மிதுனராசிக்காரர்கள் பெரும்பாலும் சுய சிந்தனை அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சில சந்தர்ப்பங்களில் சுயநலத்துடன் கூட நடந்து கொள்வார்கள். அவர்கள் எத்தனை அழகாக தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்கிறார்கள் என்பது பார்த்தால் தெரியாது, அனுபவித்தால் தான் தெரியும். இந்த மனோபாவத்தால் தான் பலரும் அவரை அறவுணர்ச்சி அற்றவர் என்று கருதுவதுண்டு. இதில் ஒரு கதை உண்டு. முல்லா வேலை பார்த்த இடத்தில் பதவி உயர்வுக்கான நேர்முகத் தேர்வு நடந்தது. அவரை விட கூடுதல் தகுதி கொண்ட 5 போட்டியாளர்கள் இருந்தும் கூட முல்லாவுக்கு தான் ப்ரொமோஷன் கிடைத்தது. எங்கள் எல்லோரிடமும் ஒரே கேள்விதான் கேட்டார்கள். 6 + 4 என்று எழுதிய தாளை நீட்டி பதில் எழுதி சொன்னார்கள். மற்றவர்கள் 10 என பதில் எழுதி தோற்று போனார்கள். நான் தான் சரியான விடை சொன்னேன். வேறு என்ன விடை இருக்க முடியும் என்றாள் அவர் மனைவி. அங்கே இருந்த என் மேலதிகாரிகளிடம் பதிலாக எவ்வளோ என்று எழுதட்டும் என்று கேட்டேன். பதவியை எனக்கு தூக்கி கொடுத்து விட்டார்கள். இப்படி மேலதிகாரிகளை குஷிப்படுத்தி பதவி உயர்வை தட்டிச் சென்ற முல்லாவை மிதுனராசிக்காரர்கள் என நீங்கள் நினைத்தால் அதில் தவறேதும் இல்லை. இருப்பவர்களைப் போல தோற்றம் இருந்தாலும் கலகலப்பாக இருக்க விரும்புவார்கள். ஆடை நாகரிகத்தில் சிறந்து விளங்குவார்கள். சமீபத்திய பாணிகள் குறித்த விவரங்களை அறிந்து வைத்திருப்பார்கள். அலட்டிக்கொள்ளாத ஒரு வகையினரும் இவர்களில் உண்டு. அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா, குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழா காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும். செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரை தண்டு திரி.
தாமரைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? 1. மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். 2. மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம்.
4. நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். 5. எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். 6. உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். 7. உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். 8. வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். 9. இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். 11. உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.